பைரவரை வழிபட நாம் சிவபெருமானை வழிபட்ட பலன் கிடைக்கும். அன்று ராகு கால நேரத்தில் உங்களுடைய பூஜை அறையில் அகல் விளக்கில் நெய் ஊற்றி விளக்கேற்றி பைரவரை நினைத்து மந்திர ஜபம் அல்லது பூஜை செய்ய வேண்டும். பைரவரை வழிபட்டால் கூடுதல் பலன்கள் நமக்கு கிடைக்கும்.
அஷ்டமி நாளில் இவரை வணங்கினால் எண்ணியது நடக்கும், தடைகள் யாவும் விலகும். முந்திரி மாலை அல்லது முந்திரியை நிவேதனமாக படைக்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனியினால் அவதிப்படுபவர்கள் பைரவரை வணங்கினால் நன்மையாக முடியும். தாமரை, வில்வம், தும்பை, செவ்வந்தி மலர்கள், சந்தன மாலைகள் பைரவருக்கு விருப்பமானவை. பரணி நட்சத்திரத்தில் பைரவர் அவதரித்தார். எனவே அந்த நட்சத்திரக்காரர்கள் இவரை வணங்கினால் மிகவும் நல்லது. பைரவருக்கு நள்ளிரவு.